ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து நான் 2020 கொரோனா டைமில் வந்து ஒரு பாட்டு வெளியிட்டேன், மியூசிக் ஆல்பம். அது வந்து Me Too அப்படின்ற கான்செப்டை வச்சு எடுத்தது. அந்த டைமில் Me Too வந்து ரொம்ப பீக்கில் இருந்தது. அந்த பாட்டை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட் லைன்ஸ் 4 லைன்ஸ் நான் பாடுறேன். அச்சம் விடு, நாணம் எடு, மடமை தவிர், பயிர்ப்பெதற்கு. இதில் வந்து அச்சம்னா தெரியும், ஃபியர்லெஸ்ஸாக இருக்கணும்னு. நாணம் விடு, தேவையில்லாத இடத்துல நாணமே தேவையில்லை லேடிஸ்க்கெல்லாம், எல்லா இடத்துலையும் வெக்கப்பட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மடம் அப்படிங்கிறது வந்து மடமை. மடமை வந்துட்டு தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கிறது, தெரியாத மாதிரி நடிக்கிறது. சில லேடிஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அன்புக்குரியவர், நேசக்குரியவர் வந்து ஒன்று அவங்களுக்கு நான் தனக்கு தான் தெரியும் அப்படின்னு நினச்சின்னு ஒருத்தர் பேசும்போது அவங்க மேலே உள்ள அன்புனாலையும் மரியாதைனாலும் தனக்கு அது தெரியாத மாதிரியும் சரி சரின்னு கேட்டுக்கிறாங்க பாருங்கள். அது நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம் அதுக்கு. ஸோ அதுதான் மடமைங்கிறது. பயிர்ப்புங்கிறது வந்து சில கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருந்தது, but I think I understand that. பயிர்ப்புங்கிறது வந்துட்டு ஒரு லேடிஸ்க்கு வந்து ஒரு இன்ட்யூஷன் இருக்கும். ஒருத்தர் பழகிற விதத்தை பார்த்தே வந்துட்டு அவங்க வந்து நார்மலாக பழகுறாங்களா இல்லைனா ஏதோ ஒரு எண்ணத்தை மனசில் வச்சுன்னு பேசுகிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போயிடும். அது வந்து தானாக அப்படியே அவங்க விலக்கிடுவாங்க. அந்த அந்த இன்ட்யூஷனுக்கு பேர் தான் நான்கு வகை பெண் குணங்கள் காதலன்றி வேறெதற்கும் உதவாது. இந்த 4 அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புங்கிறது வந்து காதல் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளே இருந்தால் பரவாயில்ல, அது இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். ஆனால் வந்து அதுக்கு வெளியில் வந்து இது உதவாது, சரியா? செகண்ட் லைன் வந்து இந்த மாதிரி போகும். வாய்மைக்கென்ன பூட்டு தங்கம்மா, வாய் விட்டு சொல் மீ டூ, வாகை செய்து போற்று தங்கம்மா, வைததெல்லாம் நேற்று. ஸோ நீ வந்து தைரியமாக வந்து Me Too incident உனக்கு நடந்ததுன்னா நீ வந்து தயங்காமல் வெளியில் சொல்லு. வாய்மைக்கு என்ன பூட்டு தங்கம்மா, வாய் விட்டு சொல் Me Too. விதையில் ஒரு கவிதை நீ, விதையில் ஒரு கவிதை நீ தங்கம்மா, தருவானதும் பழுதாகுமா? ஒரு ஒரு கேர்ள் சைல்டும் வந்து விதையிலேயே வந்துட்டு கவிதை மாதிரி பிறக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து தருவானதும் பழுதாகுமா? தருங்கிறது மரம். ஸோ அவ்வளோ விதையிலே கவிதை இருக்கிற ஒரு பொண்ணு வந்துட்டு மரமாக ஆனதுக்கப்புறம் பழுதாகிறதுக்கு சான்ஸ் இருக்கா? இல்லை. ஸோ ஒரு ஒரு கேர்ளும் வந்துட்டு ஒரு நல்ல ஜீவன் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல வந்தேன்.
வன்கற்கள் வீசியதால் தங்கம்மா விழுதுகள் வீழ்ந்திடுமா? அதாவது மரமாக வளர்ந்ததுக்கப்புறமா வந்து அவளை பற்றி 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. வன் சொற்கள் எடுத்து வீசுவாங்க. வன் கற்கள்னு நான் சொல்லியிருக்கேன். வன்கற்கள் எடுத்து வீசினா ஒரு மரம் விழுந்துருமா? விழுது வந்து விழுந்துருமா? விழுது வந்து ஆடலாம், ஆனால் விழாது. ஸோ அந்த மாதிரி தான் லேடிஸ் வந்துட்டு அவங்கள பற்றி யார் என்ன சொன்னாலும் அந்த விழுது மாதிரி கொஞ்சம் அசைஞ்சு கொடுக்கலாமே தவிர விழக்கூடாது, விழ மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் விமன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். 6-7 லைன் வந்து கடைசியாக நான் எழுதியிருக்கேங்க. ஆனால் அதுக்கு வந்து நான் டியூன் போட தோணலை எனக்கு. ஏன்னா அதை வந்து ஒரு டைலாகாகவே சொன்னால் தான் அது வந்து எனக்கு திருப்தியாக இருந்தது. அது ரீச் ஆகும் அப்படின்றது என்னோடய எண்ணம். ஸோ அதை நான் இப்போ படிக்கிறேன் உங்களுக்கு. காலை தூக்கி ஆட நாணி தோல்வி கண்ட சக்தி இல்லை இவள், மாசு அதை அவன் பூச வேசிப்பட்டம் அவளுக்கோ, அக்கடைசி அஸ்திரம் கண்டு கூனி குறுகிய காலம் போய் கனல் விழியின் கர்வ பார்வையிலேயே கதறிக்கொண்டு ஓடமாட்டான். அந்த காலத்தில் வந்துட்டு ஒரு கதை சொல்லுவாங்க. சிவன் பார்வதி வந்து டான்ஸ் ஆடினாங்களாம். அது ஒரு போட்டி மாதிரி நடந்தது. அதில் வந்து சிவன் தான் ஜெயிப்பார். ஏன் பார்வதி ஜெயிக்கலைன்னா, சிவன் வந்து கடைசியில் காலை தூக்கிடுவார். பார்வதி வந்து ஆஸ் அ லேடி வந்து அவங்களால காலை தூக்க முடியல. அதனால் வந்து தோல்வியை ஒப்புக்கிட்டு அவங்க வந்து தோற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது நான் அந்த 2 லைனில் அதை தான் நான் சொல்லியிருக்கேன். காலை தூக்கி ஆட நாணி தோல்வி கண்ட சக்தி இல்லை இவள். அதுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன், மாசு அதை அவன் பூச வேசிப்பட்டம் அவளுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அக்கடைசி அஸ்திரம் கண்டு கூனி குறுகிய காலம் போய், அதாவது இப்போ ஒரு மேனுக்கும் உமனுக்கும் ஒரு ஆர்கியூமெண்ட் மாதிரி நடக்குதுன்னு வைங்களேன். அதில் வந்து ஆர்கியூமெண்ட்டு அந்த சப்ஜெக்டில் போயிட்டுருக்கோம். அதுக்கு மேலே அந்த மேனுக்கு வந்துட்டு ஒன்றும் பாயிண்ட் இல்லைன்னு வைங்க. லேடி வந்து ஆர்கியூமெண்ட்டில் ஜெயிக்கிற நிலைமையில் இருக்கான்னா immediately what he does is, not all men, என்ன பண்ணுறாங்கன்னா அந்த லேடியோட கேரக்டர் அசாசினேஷன் பண்ணிவிடுவாங்க. ஏ நீ யாருன்னு தெரியும் எனக்கு, நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும், இந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறது தான். ஸோ அவங்களோட கடைசி அஸ்திரம் வந்து கேரக்டர் அசாசினேஷன் தான். இந்த பாட்டை லிரிக்ஸ் எழுதினது நான், பாடினது வந்துட்டு ஷிரிஷா அப்படின்னு சொல்லிட்டு முதன் முதல்ல நடந்த சூப்பர் சிங்கர், விஜய் டிவியில் நடந்த சூப்பர் சிங்கரில் 21st 20ல் வந்தவங்க சிரிஷான்னு சொல்லிட்டு, வெரி ஸ்வீட் வாய்ஸு.
அவங்க வந்து ரொம்ப அழகாக பாடியிருக்காங்க. இந்த பாட்டோட லிங்க் வந்து நான் அதை ட்ரெண்ட் மியூசிக்கில் தான் அது வெளில வந்தது. So I can't share it, I can't publish it here. So நான் அந்த லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த பாட்டை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அது மியூசிக் வந்து மிஸ்டர் ராஜா ஷா அப்படின்னு சொல்லி அவர் போட்டிருக்காரு. நான் வந்து கான்செப்ட்டு, லிரிக்ஸு, டைரக்ஷன் அண்டு நடித்தவங்க வந்துட்டு அஞ்சனா ரமேஷ், அதுக்கப்புறம் அக்ஷயா, இவங்க ரெண்டு பேரும் லேடிஸ் நடிச்சிருக்காங்க. இன்னொரு என்னோடய கலீக் வந்து அந்த மீட்டுவோட வில்லனாக நடிச்சிருக்காரு. அவர் பேர் சொன்னான்னா என்னை கொன்னுடுவார். அதனால் அவருக்கும் என்னோட நன்றி. மற்ற பிரமீளா ரமேஷ், அதுக்கப்புறம் வந்து வசுந்தரா, அவங்க பேரை நான் ஆக்சுவலாக போட மறந்து போயிட்டேன். இப்போ நான் அதை காம்பன்சேட் பண்ணிக்கிறேன். Vasundhara, thank you so much. Pramila Ramesh, thank you so much. அப்புறம் வந்துட்டு இந்த டான்ஸ் எல்லாம், இந்த பாட்டில் வந்து டான்ஸ் எல்லாம் டைரக்ட் பண்ணது வந்து என்னோடய தம்பி கௌதம் சுந்தர்ராஜன். ரொம்ப அழகாக அதை எடுத்திருக்கான் அவன். So thank you to Gautham also. இந்த பாட்டை நீங்கள் பாருங்கள். Thank you so much.